மக்களே, ரீசெண்டா ஒரு வீட்டுக்கு தென்னை மரம் வெட்ட போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட பார்ட் டூ வீடியோ தான் இது. நிறைய பேர் ப்ரோ அந்த மரத்துல ஒரு குருவி கூடு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது குருவி கூடு கிடையாது, ஒரு வாட்டை அதுல தேனு தான் இருந்துச்சு. அதே மாதிரி இவ்வளவு ஹைட்டா வளர்ந்த தென்னை மரத்தை எதுக்காக வெட்டுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
அதே
இந்த மரம் ரொம்ப தேங்காய் காய்க்காது, பட் ஒன்னு ரெண்டு தேங்காய் காய்க்கிறதும் பக்கத்து வீட்டு வார்டுல உழுது அப்படின்னு சொல்லி வெட்ட சொல்லிருந்தாங்க.
இந்த
அதே மாதிரி ஒரு தென்னை மரத்தை வெட்டுறது ரொம்ப ஈஸியான வேலைலாம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலை. நாங்க தென்னை மரம் வெட்டுறதுக்கு ஒரு மூணு பேர் இல்ல ரெண்டு பேர் தான் போவோம். அந்த தென்னை மரத்தை வெட்டி எப்படி இறக்குறோம் அப்படிங்கறத பாருங்க, ரொம்பவே கஷ்டமான வேலை. பட் இதே மாதிரி நாங்க நிறைய இடத்துல தென்னை மரம் வெட்டி இருக்கோம். எங்களோட வேலை என்னன்னா போயிட்டு அந்த தென்னை மரத்தை அடி வரைக்கும் வெட்டி கொடுக்கணும், அவ்வளவுதான். வேற மத்தபடி அதுல கிடக்க வாழை மட்டை எல்லாத்தையுமே அவங்க தான் அள்ளி தூர போடுவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான வேலைக்கு காசு கொஞ்சம் அதிகமா கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு இவ்வளவு பைசா வாங்குறீங்க அப்படின்னு. ஆனா அது வெட்டுறவங்களுக்கு தான் தெரியும் அதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்குங்கிறது. ஃபைனலா அந்த தென்னை மரத்தை வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்காரங்க அந்த மரத்துல உள்ள தென்னங்குருத்தை எங்களுக்கு எடுத்து தந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் தென்னங்குருத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நாங்களும் அந்த தென்னங்குருத்தை எடுத்து கொடுத்துட்டு அவங்ககிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஒர்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிருங்க. ஆ சொல்ல மறந்துட்டேன், அதே மாதிரி உங்களுக்கு யாருக்கா தென்னை மரம் வெட்டணும்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.